ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவன் ராத்திரி இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம்லங்க, அந்த இதை தாங்க நான் வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், வீட்டிலேருந்து கோயிலுக்கு போனது மட்டும்தாங்க, மற்றதெல்லாம் நான் லைவில் போட்டிருந்தேங்க. வாங்க போய் பார்க்கலாம். அவ்வளோதான், அப்படியே கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கரூர் பசுபதீஸ்வரர் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளானு. பாருங்களேன், சுற்றிலும் ஒரு வியூ மாதிரி காட்டுறேன். சரி, நம்ம எம்பெருமானுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எங்கள் இதாங்க சங்குப்பூவு. இங்கே சங்குப்பூ வந்து டெய்லியுமே பூக்குங்க. சரி, இன்றைக்கி சிவன் ராத்திரினால இன்றைக்கி பூத்திருந்த பூவை மட்டும் சரி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தேங்க. பறிச்சுட்டு சரி மாலையாக கட்டலாம், பூ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க உள்ளார கொண்டு வந்தாச்சு. பூ கட்டிட்டு இந்த மாதிரி தாங்க, அவ்வளோதாங்க இருந்துச்சு. பாருங்கள், நல்லா இருக்காங்க. ஒயிட் கலர்லாம் இருக்கும், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறது இந்த கலர் தாங்க. அதுக்கப்புறம் சரி சுண்டல் நெய்வேத்தியத்துக்கு சுண்டல் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு இல்லாமல் தாங்க சுண்டல் வேக வச்சு தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தாளிச்சிட்ருக்கேன். ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. சுண்டல் தாளிச்சிட்டு சரி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சாமி கும்பிட்ருக்கோம். பாருங்கள், தம்பி தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அம்மா நீங்கள் சாமி கும்பிடுங்கம்மா, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், சாமி கும்பிட்டு தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி, சிவசிவாய சிவசிவாய நமச்சிவாய நமச்சிவாய அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு சரி கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி ஆகிட்ருக்கோம். இன்னும் அவங்க வரலைங்க. அவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், எங்கள் எம்பெருமான் என்ன தான் கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் நம்ம கையால் நம்மளால் முடிஞ்சது செய்கிறதுல இருக்கிற சந்தோஷமே தனிங்க. எனக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஆஹா ஓஹோன்னு செய்யாமல் ஏதோ நம்மளால் முடிஞ்சது, நம்ம கையில் உண்டானது அவ்வளோதான் அப்படின்னு செய்கிறது தாங்க எனக்கு பிடிக்கும். பாருங்களேன், அப்படியே எங்கள் சாமி ரொம்ப ஒரு வியூ எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம கிளம்புறப்பவே 6:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், இருட்டிலலாம் தெரியல, ஏதோ ஓரளவுக்கு ஃபேஸ் தெரியுங்க. சரி, வண்டி வேறு கொஞ்சம் நம்ம வண்டி ரிப்பேராக இருந்துச்சாங்க. சரி அதை தான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அவங்க பேசிகிட்டே வந்தாங்க, நான் கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தேங்க பின்னாடி.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கும்பல்னா கும்பல், ஏகப்பட்ட கும்பலுங்க. அதுவும் சிவன் ராத்திரி நிக்கிலாம் கேட்கவா வேணும். மற்ற நாளே கும்பல் அதிகமாக இருக்கும். ஆனால் சிவன் ராத்திரி அப்போல்லாம் வண்டி பாருங்கள், ஃபுல்லாக வண்டி தான். நாங்கள் வண்டியில் 1 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் அந்த சைடு நிப்பாட்டிட்டு வந்துட்டோங்க. நடந்து தாங்க வந்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்களேன், எத்தனை டூ வீலரு, நடக்கவே முடியல. இன்னும் நிறைய உள்ளார போக போக கும்பலாக தாங்க இருக்கும். எல்லா பக்கம் சாப்பாடு அது இதுன்னு அப்பா என்ன வேணும் எது வேணாலும் வாங்கிக்கலாம். சரி சாமி கும்பிட்டே நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளார வந்துட்டா தம்பி மட்டும் இந்த முட்டாய் கேட்டான்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேங்க. இங்கே பாருங்களேன், ஜவு முட்டாய். இங்கே பாருங்கள் நம்மால் எப்படி இருக்காருன்ட்டு. அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம், பூரிப்பு, அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. பாருங்க உள்ளார வந்தாச்சு. உள்ளார வந்துட்டு க்யூவுங்க. க்யூவே எங்கிட்டு இருக்குன்னு கண்டுவே பிடிக்க முடியலங்க. ஒரு வழியாக இந்த சைடு பேக் சைடு வந்து க்யூ கண்டுபிடிச்சிட்டு அங்கே நின்றுட்டாங்க. சரி அப்படியே அங்கே ஒரு நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்துகிட்ருக்கோம். பாருங்களேன், தம்பி அத்தைக்கு பக்கத்தில் நின்றுட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், போச பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கும்பல். ஆனால் நாங்கள் வரப்போ கொஞ்சம் கம்மி தாங்க. ஆனால் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வர்றப்பெல்லாம் வெளியே வரவே முடியல. இங்கே பாருங்க, இங்கேருந்தே க்யூ போயிட்டே இருக்குது. இதெல்லாம் உள்ளார சைடுங்க. நம்ம பசுபதீஸ்வரரோட உள்ளார சைடு கோயில் இது. இங்கே பாருங்கள், பசுபதீஸ்வரர் தான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவரை எடுத்துட்டு வந்தாச்சுங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு உக்காந்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், கலை நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்குங்க. நல்லா டான்ஸ்லாம் நல்லா ஆடினாங்க, சும்மா சொல்லக்கூடாது. அந்த பரதநாட்டியம் ஆடுறதுக்குனே ஒரு கலை, அது வந்து எல்லாத்துக்குமே அது வரும்னுலாம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் உண்மையாலுமே நல்லா டான்ஸ் ஆடிருந்தாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.